ஏழாம்படை முருகன் பசும்பொன் ஸ்ரீ சித்தர் ஸ்ரீ தேவர் திருமகனாருடைய ஆலயத்திலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் முக்குலத்தோர் சமுதாய இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள். நம்முடைய இளைஞர்கள் மிகுந்த அறிவு கூர்மையுடைய சிந்தனையுடைய இளைஞர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தெய்வீக திருமகன் பசும்பொன் ஐயா அவர்களுடைய கூற்றின்படி வீரம் விவேகம் இந்த இரண்டிலுமே வீரத்தை உள்ளடக்கி விவேகத்தை முன்னிறுத்தி பல்வேறு அரசு துறைகளில் இன்று நாம் மிகப்பெரிய அரசு இயந்திரத்தை இயக்கக்கூடிய சமூகமாக மாற வேண்டும். அதற்கு கல்வி, வேலைவாய்ப்பு, தனிமனித சமுதாய பொருளாதார முன்னேற்றம் என்ற சீரிய சிந்தனையில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே நம்முடைய இளைஞர்கள் அனைவரும் வன்முறையற்ற வளமான சமுதாயம் படைக்க வேண்டும். அனைத்து சமூகத்திற்கும் ஒரு முன்மாதிரியான சமூகமாக நாம் திகழ வேண்டும். அதற்கு கல்விதான் மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்பதை இந்த இடத்திலே ஐயாவினுடைய சன்னிதானத்திலே நான் கூறுகிறேன். நம்முடைய சமுதாயத்தினுடைய அனைத்து மக்களும் வளமான வன்முறையற்ற மக்களாக வாழ்வதற்கு ஐயாவே மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அவரை நாம் ஏழாம்படை முருகனாகவே வணங்கி வருகின்றோம். நாம் அனைவருமே அனைத்து சமூகத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களும் சட்டத்தை படிக்க வேண்டும். சட்டம்தான் நம்மை பாதுகாக்கும். அதன் விளைவாக இந்தியா அரசு நியமனம் செய்துள்ள 21 வயது எனி டிகிரி என்ற தகுதி அடிப்படையிலே நம்முடைய இளைஞர்கள் செய்ய வேண்டிய என்னவென்றால், எனி டிகிரி என்று படிப்பதற்கு பதிலாக நம்முடைய இளைஞர்கள் அனைவரும் முதலில் நாம் படிக்க வேண்டியது சட்டம். அதன் பிறகு சட்டத்தை படித்துவிட்டு அதை ஒரு டிகிரியாக எடுத்துக்கொண்டு அரசு இயந்திரத்தை இயக்குவதற்கு அனைத்து துறைகளிலும் அதிகாரத்தை பயன்படுத்தி அனைத்து மக்களுக்கும் சேவை செய்யக்கூடிய இளைஞர்களாக, ஒரு முன்மாதிரியான இளைஞர்களாக உருவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயாவை வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் அன்பு சகோதரன் பாசமுள்ள பராசுரன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.